Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிட்டு போகலான்னு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் வந்து தங்கத்தின் விலை வந்து ரொம்ப வந்து உயர்வாக போயிட்டே இருக்குது. இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா, ஐநூறுரூபா பக்கம் கூட ஒரு நாளைக்கு வந்து ஏறுது. நம்ம வேணால் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு தங்கம் வேணால் எழுதி வேணால் பார்த்துக்கலாம் போல இருக்குது, சரிங்களா? அதனால் நம்ம வந்து தங்கம் வந்து சிறுக சின்ன ஒரு சேமிப்பாக வந்து பண்ணி வச்சுக்கலாம். பட் வந்து இருக்கிற தங்கத்தை வந்து விற்றுட்டு லோன் அடைக்கலாம்ன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு நிறைய queries வந்து வந்திருந்தது. நான் வந்து இப்போ என்ன வந்து டிசைட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி வந்து யோசிச்சுட்டே பண்ணுங்கள். உங்கள் சினாரியாவுக்கு அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும், எனக்கு வந்து ஒன் ஒன் இயர் இல்லைனா டூ இயர்ஸில் வந்து இருக்கிறத வந்து நான் இது பண்ண முடியும், எதனா ஒன்று சிக்கனப்படுத்தி நம்ம அந்த கடனை வந்து அடைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தயவு செய்து கோல்டை வந்து சேல் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அப்படி விற்க முடியாத பட்சத்துக்கு தான் நான் வந்து சேல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? என்னோடய சினாரியோ வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்குள்ளே இருக்கேன், அதில் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து வட்டி வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இது வந்து கோல்டு வந்து நல்ல ஹைக்கு போகுது, அதனால சேல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசித்து வச்சுருந்தேன். இன்னும் முடிவு பண்ணல, சரிங்களா? நான் வந்து உங்கள் சினாரியோக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா அது நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிண்ட்டு வேணால் கொடுக்க முடியுமே கண்டி டிசைடிங் ஆத்தாரிட்டி எல்லாமே உங்கள் வீட்டு பக்கம் நீங்களும் தான் வந்து டிசைட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து தங்கத்தை வந்து இப்போ சேல் பண்ணுறதை விட நம்ம வாங்கிறதுக்கான ஃப்யூச்சரில் வந்து வாங்கிறதுக்கான இது வந்து ரொம்ப வந்து குறையும் தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இருக்கிறத தான் வந்து நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன், சரிங்களா? அது வந்து பத்து பவுன் நான் சேல் பண்ணுறதை மேபி வந்து ஒரு அஞ்சு பவுனாக கூட நான் கம்மி பண்ணியிருப்பேன், இல்லைனா வந்து சேல் பண்ண முடியாமல் கூட நான் இருக்கலாம். ஸோ இருக்கிறத வந்து இப்போ காப்பாற்றிக்கிறது அவ்வளோ ஒரு நம்ம இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். பட் வந்து விற்றுட்டு அதுக்கப்புறமா ஏன் விற்றேன் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா வந்து நான் இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே வந்து நான் விற்றுருக்கேன்னா, ஸோ ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் அது மாதிரி தான் விற்றுட்டு லேண்டு வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறமா அதுக்கு பதிலாக வந்து நான் வந்து நகைகளை வந்து வாங்கியிருப்பேன். ஸோ அப்போ வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து காஸ்ட்டு வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் கைக்குள்ளே இருந்தது. இப்போ பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, குடும்பத்துக்கு வந்து செலவாகுது, வெளியே போகணும் வரணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் அப்போ கா சாக்ரிஃபைஸ் பண்ணதெல்லாம் இப்போ நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் நான் வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்ப இதை இந்த செலவுகள்லாம் வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்றதுனால நான் வந்து எனக்கு வந்து நான் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கேட்டகரி வந்த அப்புறம் நான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நான் பண்ணிக்கும்போது இந்த செலவுகள்லாம் வந்து எனக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட செலவுகளும் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. தயவு செய்து வந்து இருக்கிறத தான் வந்து நம்ம இப்போ காப்பாற்றிக்கணுன்ற மாதிரி நான் சொல்கிறேன். வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணலனாலும் நீங்கள் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து ரொட்டேட் பண்ணி கூட நீங்கள் கோல்டு ஜுவல் வந்து வாங்குங்க. நிறைய வந்து கோல்டு பாண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த வருஷம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, இந்த வருஷத்துக்கான என்ன இந்த ஒரு வருஷம் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நான் எப்படி போன வருஷமே வந்து ஒரு ஒரு பவுன் எடுத்து அதை மூணு மாதமாக வந்து இஎம்ஐயில் ட்ராக் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கும் வந்து கொஞ்சம் டைட்டான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குது தான். ஒரு மாதம் மாதம் வந்தோடனே அடுத்த நாளே வந்து எனக்கு லோனே வந்து இருக்காது. அடுத்த மாதத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ட்ராக் பண்ணிகிட்டே வரணும். ப்ளஸ் வந்து உங்களோட மல் இன்கம்மை வந்து மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வந்து தங்கத்தை விற்காம சேமிக்கிறதுக்கான காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் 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 தான் வந்து முயற்சி ஸ்டெப்பின் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, எதனா ஒரு ரொட்டேட் பண்ணுங்கள், சரிங்களா? மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக இப்போ ஜனவரியா, ஜனவரிலேருந்து ஒரு ஆறு மாதம் பிளான், இல்லைனா வந்து ஒரு மூணு மாதம் பிளான், இல்லைனா வந்து ஒன் இயர் பிளான், அந்த மாதிரி சின்ன சின்ன பிளானாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு என்ன பிளான் வச்சுருக்கேன், ஆறு மாதத்துக்கு என்ன பிளான் வச்சுருக்கேன், ஒரு ஒன்பது மாதத்துக்கு என்ன பிளான், பன்னெண்டு மாதத்துக்கு என்ன பிளானுன்னு வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன சினாரியோவில் இருக்கீங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து பிளான் பண்ணிக்கலாம். தயவு செய்து இந்த வீடியோ வந்து வாங்க முடியலனாலும் தங்கத்தை வந்து காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இமீடியட்டாக மேக் பண்ணாங்க. பை.